श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீஸ்துதி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்தோத்தவ்யத்வம் திசதி பவதி தேஹிபிஸ்தூயமானா தாமேவ த்வாமனிதரகதிः ஸ்தோத்துமாசம்சமானः சித்தாரம்பः सकलभुवनश्लाघनीयो भवेयं சேவாபேக்ஷா தவ சரணயோர்ஸ்ரேயசே கஸ்ய ந ஸ்யாத். பதபதார்த்தம். ஹே தேவி, எம்பெருமானின் திவ்ய மகிஷியே, பவதி தேவரீர், தேஹிபிகி உடல் புலன் இவைகளை உடையவர்களால், ஸ்தோத்தவ்யத்துவம் பிறரால் புகழப்படும் நிலையை, ஸ்தூயமானா துதிக்கத் தொடங்கியவளாய்க் கொண்டு, திசசி கொடுத்தருள்கிறீர். தாமேவ இத்தகைய பெருமையை உடைய தேவரீரையே, அனிதரகதிகி தேவரீரைத் தவிர வேறு அவலம்பனம் இல்லாத அடியேன், ஸ்தோத்தும் துதிப்பதற்கு, ஆசம்சமானஹா விருப்பமுள்ளவனாகி, சித்தாரம்பகா தொடங்கியதை முடிக்கும் திறமையுடையவனாயும், சகல புவன எல்லா உலகிலும் உள்ளவர்களால், ஸ்லாகனீயகா கொண்டாடத்தக்கவனாகவும், பவேயம் ஆவேன். தவ தேவரீருடைய, சரணையோகோ திருவடிகளில், சேவா பணிவிடைகளை செய்ய, அபேக்ஷா விரும்புவது, கஸ்ய எவருக்குத்தான், ஸ்ரேயசே உயர்ந்த பயனை அடைய, ந சியாத் ஆகாது அப்படின்னு கேட்குறார். சுவாமி போன ஸ்லோகத்தில் தாயாரை நோக்கி பிரார்த்திச்சார். உன்னை எப்படி, அதாவது உன்னுடைய புகழ, உன்னுடைய பெருமையை, அது எப்பேற்பட்டது, அதை எப்படி என்னால் துதிக்க முடியும் அப்படின்னு சாய்ச்சார். நியாயமாக என்னால் துதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவர் அங்கேயே நிறுத்தியிருக்கணும். ஆனால் மேலே தொடர்றார் மூணாவது ஸ்லோகம். அப்போது அதுக்கு என்ன காரணம்? என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவர் நிறுத்தாமல் மேலே தொடங்குறார் அப்படின்னா அதுக்கு காரணம் யார் அப்படின்னா நீயே தான் அப்படின்னு பிராட்டியை பார்த்து சாய்க்கிறார். என்னால் உன்னோட பெருமையை சொல்லி முடிக்க முடியாது தான், ஆனாலும் நான் அடுத்த ஸ்லோகம் எழுத ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? நீயே தான் காரணம், உன்னுடைய அருளே தான் காரணம் அப்படிங்கிறதுனால அடுத்த ஸ்லோகம் இங்கே மூணாவது ஸ்லோகமாக நமக்கு பிராப்தமாயிருக்கு. இப்போ இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, இந்த பூமியில் பிறந்த யாருமே, அதாவது இந்த பூமியில் அப்படின்னு சொல்கிற இடத்துல தேஹிபிகி அப்படிங்கிற உடல் புலன் இவைகளை உடையவர்களால், இந்த மாதிரி ஒரு உடல் இருக்குது, அதுக்கு ஒரு புலன்கள் இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவளால், தேகிபிகி தேகத்தை உடையவர்களால் நீ போற்றப்படுவாய், போற்றப்படுகிறாய் அப்படிங்கிற. அதாவது ஏன் மனுஷால் நாங்கள்லாம் அப்படின்லாம் சொல்லாமல் தேகிபிகின்னு ஏன் சாய்ச்சார் சுவாமி அப்படின்னா, இப்போ பிராட்டியோட பெருமையை பேசுறது யாருன்னா வெறும் மனுஷியா மட்டும் கிடையாது. கஜேந்திரன் மாதிரி யானைகளும், ஹனுமார் மாதிரி நம்ம இதுலேயே பார்த்துருக்கோம் ஸ்ரீமத் ராமாயணத்திலேயே ஒவ்வொரு வானரமுமே எவ்வளோ புகழறதுன்றது. ஹனுமார் மாதிரி வானரங்களும் ஜடாயு மாதிரி பறவைகளும்னு நிறைய பேர் பிராட்டியோட புகழ பேசுகிறா வேற வேற இடத்துல. அதனால சுவாமி இங்கே வெறும் மனுஷியா மட்டும்தான் பேசுகிறான்னு இல்லை, உடல் புலன் இவைகளை உடையவர்களால் நீர் புகழப்படுகிறீர் அப்படின்னு தேகி பிகி அப்படின்னு ஒரு பதம் போடுறார். இதில் என்ன ஆச்சரியம், எல்லாரும் பிராட்டியை புகழறது ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே. பிராட்டிக்கு அவ்வளோ பெருமை இருக்குது, அதனால புகழறா, இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா அதில் ஒரு ஆச்சரியம் இருக்குங்கிறார் சுவாமி. என்ன அப்படின்னா, யார் உன்னை துதிக்கிறாளோ அவளை மற்ற எல்லாரும் ஸ்துதி பண்ணும்படியா நீ பண்றையே, அது எவ்வளவு அதிசயம்னு கேட்குறார். அதாவது பிராட்டிக்கு ஒரு ஸ்துதி பாடணும் அப்படின்னு யார் முடிவு பண்றாளோ, யார் அந்த மாதிரி மனஸ்பூர்வமாக பிராட்டிக்கு ஒரு ஸ்தோத்திரம் பண்றாளோ அவளை, அந்த ஸ்லோகம் சொல்றவாளை இந்த உலகமே புகழற அளவுக்கு தாயாரானவள் மாத்திடுறாளாம். இது நிஜத்துல நம்ம பார்த்தோம்னா கூட ஆச்சாரிய பரம்பரை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளோட பரம்பரையில நிறைய பேர் இருக்கா. ஆச்சாரிய பரம்பரைன்னு எடுத்துட்டோம்னா இன்னைக்கு நமக்கு இந்த சத் சம்பிரதாயம் இருக்கு அப்படின்னா இதை பாதுகாத்து கொண்டு வந்தவா லிஸ்ட்டுங்கிறது ரொம்ப பெருசு. திருக்குருகை பிரான் பிள்ளான், மணக்கால் நம்பி, குருகை காவலப்பன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா. ஆனால் அவளெல்லாம் நமக்கு பெருசாக தெரியறதில்ல, நம்ம பெரிய அளவில் கொண்டாடுறதில்ல, ரொம்ப சில பேரை தான் நம்ம கொண்டாடுறோம். ஆச்சாரிய பரம்பரை இல்லை முக்கியப்பட்டவா அப்படின்னா நமக்கெல்லாம் யார் ஞாபகம் வருவா அப்படின்னா டக்குன்னு ஞாபகம் வருவா. அதனால மற்றவாளோட அந்த பெருமை குறைஞ்சு போயிடுறதுன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் பொதுவில் சாமானிய மக்களுக்கு யாரெல்லாம் ஞாபகம் வருவா அப்படின்னு பார்த்தோம்னா ஆள வந்தார், பகவத் பாஷ்யக்காரர், கூரத்தாழ்வான், பராசர பட்டர், நம் சுவாமி, இப்படி இந்த லிஸ்ட் பார்த்தாலே நமக்கு தெரியும் இவா எல்லாரும் தாயாரை ஸ்துதி பண்ணவா. தாயாரை யாரெல்லாம் ஸ்துதி பண்ணாலோ அவளை இந்த உலகமே ஸ்துதி பண்ற அளவுக்கு ஒரு பெரும் பேற்றை தாயாரானவள் அவளுக்கு கொடுக்கறா அப்படிங்கிறது நமக்கு பிரத்யக்ஷமாவே நம்ம பார்க்குறோம் அது. அதனால தான் நமக்கு வந்து இதுலேருந்து என்ன புரியறது அப்படின்னா, ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம் சொன்னால் பணம் வரும்ன்றது மட்டும் கிடையாது, நமக்கு புகழும் வரும். தாயாரை ஸ்துதிச்சு நம்ம அந்த ஸ்லோகத்தை நமக்கு தனியாக எழுத தெரியல, ஆனால் தாயாரை ஸ்துதிக்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்றதுக்கே நமக்கு தாயாரானவள் அப்பேற்பட்ட புகழை கொடுப்பாங்கிறது புரியுறது. ஆக இங்க சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, உன்னை பத்தி பாடணும், வாயார ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னு ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறம் கூட இல்லையாம், ஸ்லோகம் சொல்லணும்னு நினைக்கும் போதே நீ அனுகிரகிக்க ஆரம்பிச்சுடுற அப்படிங்கிறார். அதாவது ஸ்தூயமானா அப்படின்ற பதம், அந்த பதத்தினால என்ன சொல்றாருன்னா, துதிக்க தொடங்கியவளாய், உன்னை நான் இன்னும் பூர்த்தியாக சொல்லவே இல்லை, உன்னை துதிக்கணும்னு நான் மனசார நினைக்கும் போதே உன்னுடைய அனுகிரகமானது எனக்கு கிடைச்சுடுறது அப்படிங்கிறார். எத்திர சத்வம் ததோ லக்ஷ்மிஹி அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் சாய்க்கிறார். அதாவது எங்கே வந்து அந்த சத்வகுணம் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமியானவள் இருப்பா அப்படிங்கிறது. இப்போ நம் சுவாமியை விட சத்வகுணம் உள்ளவா யாரு? ஆக நம் சுவாமியோட வாக்குல நிச்சயமா மகாலட்சுமி தாயாரானவள் இருப்பா. ஏன்னா சத்வகுணம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்போங்கிறது விஷ்ணு புராணத்தோட வாக்குன்னா, சத்வகுணமே ஒரு வடிவா இருக்கக்கூடிய நம் சுவாமியோட வாக்குல நிச்சயமா மகாலட்சுமி தாயார் இருப்பா. அதனால தான் ஸ்தூயமானா அப்படின்ற பதத்தின் மூலமா துதிக்க தொடங்கியவளாய், அதாவது இன்னும் நான் பூர்த்தியா சொல்லலை, அதுக்குள்ளேயுமே எனக்கு நீ அனுகிரகிக்கிற. அனுகிரகிக்கிறான்றது எந்த பதத்தின் மூலமா தெரியறது அப்படின்னா சித்தாரம்ப, தொடங்கியதை முடிக்கும் திறமையுடையவனாகவும். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கார் சுவாமி, மூணாவது ஸ்லோகத்துல தான் இருக்கார். தொடங்கியதை முடிக்கும் திறமையுடையவனாக, அதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது பெருசு இல்லை, அதை பூர்த்தியா பண்ணி முடிக்கிறதுன்றது தான் பெருசு. ஆக தாயாரோட அனுகிரகமானது எப்படி இருக்கு அப்படின்னா, நீ ஆரம்பிச்சிருக்க நல்லபடி இது முடியும் அப்படிங்கிறது தாயார் அனுகிரகிச்சிருக்கா. அதனால தான் நம் சுவாமி சாய்க்கிறார் சித்தாரம்ப அப்படின்னு சாய்க்கிறார். நம் சுவாமி எப்பவுமே எந்த விதமான பேர் புகழ் பணம் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவர்களே கிடையாது, அது நமக்கே நன்னா தெரியும். ஆனாலும் இங்கே என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, சகல புவன ஸ்லாகனியோ பவேயம் அப்படிங்கிறார். சகல புவனம், சகல புவனங்களாலேயும் ஸ்லாகனியோ ஸ்லாகிக்கப்பட்டவனாக, பவேயம் கொண்டாடப்பட்டவனாக ஆவேன் அப்படின்னு சாய்க்கிறார். இந்த மாதிரி நம் சுவாமி புகழுக்கு ஆசைப்பட்டவரா அதனால அப்படி சாய்ச்சாரான்னு நிச்சயமா அப்படி இல்லவே இல்லை. பின்ன என்னத்துக்காக அவர் அந்த மாதிரி சாய்ச்சார் அப்படின்னா, உனக்கு கைங்கரியம் செய்ய யாருக்குத்தான் ஆசை ஏற்படாதுன்னு பின்னாடியே சாய்க்கிறார். தவச்சரணையோ சேவாபேக்ஷா தவச்சரணையோ, உன்னுடைய திருவடிகளில் பணிவிடைகளை செய்ய விரும்புவது யாருக்கு தான் அந்த ஆசை இருக்காது? எல்லாருக்குமே தான் பிராட்டிக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆக இதனால நமக்கு என்ன தெரியறதுன்னா, கைங்கரியம் பண்ணணுன்ற ஆசை தான் மெயின். சுவாமிக்கு இங்கே வந்து கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அவர் ஆரம்பிக்கிறார் ஸ்தோத்திரத்தை. அப்படி ஆரம்பிக்கிறவாளுக்கு தாயாரானவள் ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி.
அதாவது துணை பயன் அப்படின்னு சொல்லுவோம். மெயினாக அவர் துதிக்கிறதுன்றது பிராட்டியோட பெருமையை சொல்றதுக்கு. ஆனால் அதுக்கு ஒரு பை ப்ராடக்டா துணை பயனா என்ன நடக்கிறது அப்படின்னா இந்த புகழ் தானே வந்து அமையறது அப்படிங்கிறார். இவர் புகழுக்காக ஆசைப்படலை, ஆனால் உன்னை துதிக்க ஆரம்பித்த உடனே, உனக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆரம்பித்த உடனே அந்த புகழானது தானே வந்து சேர்றதே இது ஆச்சரியம் இல்லையான்னு கேட்குறார். ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சில வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகளாக சொல்லுவோம். தத்துவஹித புருஷார்த்தம் அப்படின்வா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படை விஷயம். இது தத்துவம் அப்படின்னா சேஷசேஷி பாவத்தை புரிஞ்சுக்கிறது. அதாவது பெருமாள் வந்து சேஷி, நாம் எல்லாரும் சேஷன். பெருமாள் அப்படின்னு சொன்னால் அதில் பிராட்டியும் உள்ளடக்கம் தான். ஏன்னா அவ மிதுனமே உத்தேசியம். அப்போ பெருமாள் பிராட்டி இவா சேஷி, நாம் வந்து அவளுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டியவா, அதனால நம்மெல்லாம் சேஷன். ஹிதம் அப்படின்னா பக்தி பிரபத்தி, அதாவது பெருமாளை அடையறதுக்கு இந்த ரெண்டு வழியில் ஏதான ஒன்றுத்த அனுசரித்து நம்ம வந்து பெருமாளை அடையணும். பக்தி பிரபத்தின்றது ரெண்டு வழி. ஆனால் நம்மளால் பக்தி பண்ண முடியலை, ஏன்னா பக்திக்கு நேமனிஷ்டைகள் ஜாஸ்திங்கிறதுனால நம்மளால் பிரபத்தியை தான் ஃபாலோ பண்ண முடியும். அப்போ தத்துவம்ன்றது பெருமாளுக்கும் நமக்குமான அந்த பந்தத்தை புரிஞ்சுக்கிறது. ஹிதம் அப்படிங்கிறது பெருமாளை அடையறதுக்கான வழியை புரிஞ்சுக்கிறது. புருஷார்த்தம் அப்படின்னா அப்படி நம்ம பெருமாளை அடைஞ்சிட்டோம்னா இந்த மார்க்கம் மூலமாக, பிரபத்தி மார்க்கம் மூலமாக அந்த சேஷியான பெருமாளை அடைஞ்சிட்டோம்னா அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறது தான் அந்த புருஷார்த்தம், அதாவது கைங்கரியம். அந்த நித்திய சூரிகளோட சேர்ந்துண்டு நம்ம முக்தர்களாக இருக்கக்கூடியவா அங்கே போன உடனே இப்போ நம்ம வந்து முமுட்சுவாக இருக்கும், நம்ம இங்கேருந்து அங்கே போய் முக்தர்களாக ஆன உடனே நித்தியபடிக்கு பெருமாளுக்கு கைங்கரியம் நித்தியர்களோட சேர்ந்துண்டு நம்ம கைங்கரியம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பலன் கிடைக்கிறதே, அதுதான் புருஷார்த்தம். ஆக இந்த ஸ்லோகத்தில் இது மூணுத்தையுமே சுவாமி ரொம்ப தெளிவாக கொடுக்குறார். தத்துவஹித புருஷார்த்தம்ங்கிறது நம்மளுடைய விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தில் ரொம்ப அடிப்படையான விஷயங்கிறதுனால மூணாவது ஸ்லோகத்தில் இதை ரொம்ப துல்லியமாக தெள்ள தெளிவாக நமக்கு கொடுக்குறார் சுவாமி. பவதி தேகிபி ஸ்தூயமானா அப்படின்னு சொன்னதுனால நீ சேஷி, நாங்கள் எல்லாரும் ஒன்றை துதிக்கணும், ஆக நாங்கள் எல்லாரும் சேஷன், நீ துதிக்கப்படுபவளாக ஆகிறாய் அப்படின்னு சொன்னதுனால நமக்கும் பிராட்டிக்குமான அந்த சேஷசேஷி பாவத்தை சுவாமி இதன் மூலமாக சாய்க்கிறார். அடுத்தது அனிதரகதிகி அப்படின்னா உம்மை தவிர வேறு கதியற்ற அடியேன் அப்படின்றதன் மூலமா சரணாகதியை சாய்க்கிறார். இங்க இந்த சரணாகதியானது ஹிதம் பிரபத்தி. ஆக இந்த பிரபத்தியை, இந்த ஹிதத்தை இதன் மூலமாக தெரிவிக்கிறார். சேவாபேக்ஷா தவ சரணையோ கைங்கரியம் உனது திருவடிகளில் அப்படின்னு சாய்க்கிறதன் மூலமாக புருஷார்த்தம், அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய புருஷார்த்தம்ங்கிறதுனால இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் இது மூணுத்தையுமே நமக்கு சுவாமி தெரிவிக்கிறார். இந்த புருஷார்த்தம் கைங்கரியம்ன்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது நமக்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்லி கொடுத்துருக்கா. தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு. தூமலர் தூவி தொழுது அப்படின்னா இந்த உடலால் செய்யக்கூடிய கைங்கரியம், அதாவது கைகளால் மலர்களை தூவுறது, அது காயிக்கம் அப்படின்னு சொல்லுவோம். காயம்னா இந்த உடல். ஆக இதன் மூலமாக பண்ணக்கூடிய கைங்கரியம்ன்றது காயிக்கம். வாயினால் பாடி அப்படின்றது வாச்சிக்கம், வாயினால் நம்ம ஸ்லோகம் சொல்றது. மனத்தினால் சிந்திக்க அப்படின்றது மானசம். ஆக காயிகம், வாச்சிக்கம், மானசம் மூணுத்தின் மூலமாகவும் நம்ம கைங்கரியம் பண்ணணும். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தாயாரை தொழுது, அதுதான் நம்ம காயிக்கம். வாயினால் பாடி அப்படிங்கிறது தான். நம்மளால் தனியாக ஒரு ஸ்லோகம் எழுத முடியாது. நமக்காக சுவாமி நம் பரம கிருப்பையோடு நமக்கு கொடுத்துருக்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதன் மூலமாக நம்ம அந்த வாச்சிக்கம் கைங்கரியத்தையும் பண்ணி மனத்தினாலும் அவளை நினைச்சு. ஆக இந்த ஸ்லோகத்தை உட்கார்ந்துட்டு சொல்லும்போது ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதனால சொல்லிடணும் அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தினால இல்லாமல் கடமையேன்னு கடகடான்னு சொல்லிட்டு போகாமல் ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் நிறுத்தி நிதானமாக அந்த பதங்களை அந்த அர்த்தங்களை உள்வாங்கிண்டு நம்ம இந்த மாதிரி மனசில் தாயாரை நிறுத்திண்டு நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதே நம்ம ஒரு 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 பலன் கொடுக்கும் நமக்கு நிச்சயமாக. ஏன்னா இதுவும் ஒரு வகையான கைங்கரியம் தான். ஆக இந்த நம் சுவாமி பண்ண இந்த கைங்கரியத்தின் மூலமாக நமக்கும் ஒரு கைங்கரியம் பிராப்தமாகுது. நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதன் மூலமாக நம்மளும் வாச்சிக்கம் வாய் மூலமாக நம்மளும் தாயாரை அவளோட பெருமையை சொல்கிறோம். ஏன்னா இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோன்னா ஒவ்வொரு தடவை நம்ம இதை சேவிக்கும் போது அடியேன்ற பதம் இருக்குது. சுவாமி தன்னை சாய்ச்சுன்றதுனால அடியேன் அப்படின்ற பதம் இருக்குன்னா இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தை சேவிக்கிறோன்னா அடியேன்ற பதம் நம்ம சொல்கிற மாதிரி தான் ஆகுது. அப்போது நம்மளை அறியாமல் நம்மளும் அவளை சரணாகதி பண்ணுறோம், அவளோட பெருமையை பாடுறோம். ஆக சுவாமிக்கு கிடைச்ச மாதிரி அந்த பலன் நமக்கும் கிடைக்கும். என்னத்தை நினச்சி நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்கிறோமோ அதுக்கான பலனை அவ கொடுப்பா. அப்படிங்கிறதுனால இந்த ஸ்ரீஸ்துதி சொல்கிறதன் மூலமாக பணம் வரும்ன்றது மட்டும் இல்லை, புகழும் வந்து சேரும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு ரொம்ப துல்லியமாக சுவாமி காமிச்சிருக்கார். ஆக இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதன் மூலமாக தாயாரோட அனுகிரகத்தை அடைஞ்சு நமக்கு பேரும் புகழும் ரெண்டுமே கிடைக்கிறதுக்கு தாயாரானவள் அனுகிரகிப்பாள்னு சொல்லி தலை கட்டுகிறேன். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.